ஐயா, இப்போ நீங்கள் வந்து மாணவர்களுக்கு சிலம்பம் சொல்லிக் கொடுக்கறது மூலம் அவங்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்லா ஒரு வலிமையாக இருக்காங்கன்னு சொல்கிறீங்கல்ல, எந்த அளவுக்கு மன வலிமைன்னு சொல்கிறீங்க, எப்படி எந்த அளவுக்கு சிலம்பத்துக்கும் அதுக்கு சம்மந்தம் இருக்கும் சொல்லுங்கள்.
இந்த சிலம்பம் பயிற்சி செய்வதனால பார்த்தீங்கன்னா உடலில் வந்து நரம்பு, எலும்பு, மூளை வளர்ச்சி எல்லாம் நன்கு பலமடைகிறது. அந்த நரம்பு வந்து நல்லா உஷ்ணம் அதிகமாகி திரும்ப நார்மல் அடிக்கிற போது அந்த ஒரு நாள் முழுவதுமே வந்து எல்லா இந்த சிலம்பம் கற்றுக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து நல்ல சுறுசுறுப்பாகவும் நல்ல ஆரோக்கியமாக இருக்குதுங்க ஐயா.
அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இதை இப்போ ஒரு தனியாக ஒரு பையன் போயிட்டு இருக்காங்க, ஒரு பொண்ணு போயிட்டு இருக்காங்க அப்படின்னா சிலம்பம் கற்றுக்கிட்டு இருக்காங்க, பேசிக் கற்றுட்டு இருக்காங்க, அவங்க இது மாதிரி சண்டை போடுறதுக்கு இது பயன்படுத்தலாமா?
கண்டிப்பாங்க ஐயா. அவர்கள் வந்து ரோட்டில் போனீங்கன்னா எவ்வளோ நாய்கள் இருக்குது, எவ்வளோ பேர் நம்மளை வந்து அட்டாக் பண்ண நிறைய பேர் காத்திருக்காங்க. இந்த சிலம்பத்தின் மூலியமாக நல்லா கற்றுக்கிட்டவங்க வந்து ஈஸியாக அவங்களால தற்காத்துக் கொள்ள முடியுங்க ஐயா.
வேண்டாப்பா, நான் சொல்றதை கேளுப்பா. நீ சும்மா குத்தி நீட்டிட்டானுங்க, உங்களை சும்மா விடலாம். மாணிக்கம், மாணிக்கம்.
அதை தாண்டி உடல் வலிமைனா எந்தெந்த முக்கியமாக என்னென்ன பார்ட்ஸ் வந்து முக்கியமாக இது தேவைப்படும் பலமாகுது?
A to Z வரைக்குமே நல்ல பலமாகும் ஐயா.
இதுக்கு வந்து டயட் ஃபுட் எதுவும் இருக்கா சிலம்பம் கற்றுக்கிறது?
கண்டிப்பாங்க ஐயா.
என்ன மாதிரி சொல்ல முடியுமா?
முளைக்கட்டின பயிருங்க ஐயா. சுண்டல், வேர்க்கடலை, பச்சை பயிறு, சிறுதானியங்கள் எல்லாமே பயனுள்ளதாக இருக்கும் ஐயா.
எதாவது சாப்பிடக்கூடாதுன்னு எதுவும் இருக்கா சிலம்பம் கற்றுக்கிட்டா?
கண்டிப்பாங்க ஐயா.
அது என்னன்னு சொல்ல முடியுமா?
வெறும் வயிற்றுல வந்து வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது.
ஆ,
மற்ற போதைப் பொருள் யாரும் பயன்படுத்தக்கூடாது.
ஓகே.
கண்டிப்பாக அதில் வந்து பார்த்தீங்கன்னா அன்றாட பயிற்சினால நம்மக்கிட்ட உள்ள கெட்ட பழக்கம் எல்லாமே வந்து விலகி போயிருங்க ஐயா. தானாகவே விலகிடும். அதை விட்டு நம்ம இல்லை, நம்மக்கிட்ட உள்ள கெட்ட பழக்கம் இருக்குது அப்படின்னா கூட தானாகவே விட்டு விலகி தானாக வெளியில் வந்துடுவாங்க ஐயா.
சிலம்பம் கற்றுக்கிறது மூலம் வந்து அந்த அளவுக்கு மாற்றம் வரும்.
சிலம்பம் கற்றுக்கிறது மூலியமாக வெளியில் வந்துடுவாங்க ஐயா.
Okay okay. இது வந்து ஸ்டேட் லெவல், நேஷனல் லெவல்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் போயிருக்காங்களா?
கண்டிப்பாங்க ஐயா. இன்டர்நேஷ்னல் லெவல் மேட்ச் வரைக்கும் போயிருக்காங்க ஐயா.
போயிருக்காங்க. இது வந்து இப்போ ஒரு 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 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சிலம்பம் கற்றுக்கணும் அப்படின்னா மேக்ஸிமம் எத்தனை நாள் எடுக்கும்?
எனக்கு ஒரு 6 வருடம் ஆகும் ஐயா.
6 வருஷம் ஆகும்.
6 வருஷம் ஆகும் ஐயா.
என்னென்ன வகை சிலம்பத்தை என்னென்ன வகை இருக்குன்னு சொல்ல முடியுமா?
இருக்குங்க ஐயா. குறவஞ்சி இருக்குது, கள்ளப்பத்து இருக்குது, நாகமரார், நாகத்தாளி, பனமேரி, மின்னல்கொடி, துலுக்கானா, குறவஞ்சி, போர் சிலம்பம், இது மாதிரி இது போல் அடிப்படையாக நிறைய பயிற்சி இருக்குங்க ஐயா.
ஒவ்வொன்றுமே வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷம் கற்றுக்கிறதுக்கு 6 மாதம் ஆகுமா, இல்லை எப்படி மொத்தமாக கற்றுக்க 6 மாதம் ஆகும்?
பேசிக் பாடம் வந்து ஒரு 3 மாதம் ஆகும் ஐயா.
Okay okay. அதை கற்றுக்கிட்டாலே போதும், அவங்க வந்து சமுதாயத்தில் நல்லா வாழ்ந்துடலாம்.
நல்லா வாழ்ந்துருவாங்க ஐயா.
அதே மாதிரி மற்றவங்க சொல்லிக் கொடுக்குறாந்தா எத்தனை வருஷம் வந்து கற்றுக்கிறோம் ஸ்டூடெண்ட்ஸ்? அது ஆசானா வர்றாந்தா?
ஸ்டூடெண்ட் ஆசனம் வரா இருந்தால் 12 ஆண்டுகள் இருந்தால் தாங்க ஐயா ஆசனம் ஆக முடியும்.
ஓ, 12 வருஷம்.
12 வருடங்கள் வந்தாங்கன்னா அவங்க ஆசனம் ஆயிடலாங்க ஐயா.
அதுக்கு எதுவும் எங்கேயும் ரெக்கார்டு எதுவும் வாங்கணுமா?
கண்டிப்பாங்க ஐயா.
அது எங்கே?
கண்டிப்பாக நாங்களே அரங்கேற்றம் பண்ணுவோங்க ஐயா.
ஓ, அரங்கேற்றம் பண்ணால் பொது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க கிளாஸ் எடுக்கலாம்.
முடிச்சிருவாங்க ஐயா. நாங்கள் ஒவ்வொரு கோர்ஸுக்கும் ஒவ்வொரு விளையாட்டுக்கும் ஒவ்வொரு சான்றிதழ் கொடுப்போம் ஐயா.
ஓஹோ, Okay okay okay. So ரொம்ப நன்றிங்க, நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணீங்க எங்களோட. ரொம்ப நன்றிங்க.
நன்றி, நன்றிங்க ஐயா.
பெருசாட்டம் பார்த்த, சிறுசாட்டம் பார்த்த, புலியாட்டம் பார்க்குறியா?